உண்மைக்குமே வந்து பெட்ராக்கு போய், அதாவது வந்து என்னுடைய தொழில் சம்பந்தமாக பெட்ராக்கு போய் ரொம்ப நாள் ஆயிட்டுது. இன்றைய தினம் திடீரென்று நான் ஒரு பயணம், வெளி மாவட்டத்தை நோக்கி ஒரு பயணம், அதுவும் வந்து கொழும்பு பெட்ராவை நோக்கி ஒரு பயணம் கொண்டு போகிறேன்.
இல்ல அவருக்கு என்னன்னா அவர் வந்து கலந்து தான் செய்வார். யாராவது செஞ்சதான் செய்வார், இல்லாட்டி செய்ய மாட்டார்.
யாரும் இல்லாட்டி செய்ய மாட்டார்.
அவரோட குணம் உண்டாத
அவர் செய்யறதும் இல்லாமல் இங்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க கொண்டு வந்துடுவான்.
விளையாட்டு.
ஓ
இப்போ முதல் வந்து வெள்ளை உடுப்புக்கு ஏற்ற மாதிரி எடுப்போமே என்ன? வெள்ளை துணியை, வெள்ளை துணி.
ஓ ஓ வெள்ளை வெள்ளை துணி,
ம் எத்தனை மீட்டர் எடுக்க, எத்தனை ரோலாக எடுக்க போகிறீங்களா?
வெள்ளை ஜீன்ஸ் என்ன
ஓ, ஜீன்ஸ்
ஜீன்ஸ் ஒரு ரோல் எடுப்போம்.
ஒரு ரோல் எடு.
இப்படி முதல்ல ஜீன்ஸ் எடுத்து கொடுத்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இது இப்போ இது வந்து இதுதான் மெட்டீரியல், இதுதான் மெட்டீரியல். இதில் வந்து மூணு கலர் வாஷ் பண்ணி எடுக்கலாம், வாஷ் பண்ணி எடுக்கலாம். இது உங்களுக்கு செய்ய முடியாது, பெரிய பெரிய கவர்மெண்ட்ஸ்.
இதா
நல்ல பேக்கிங் கொலிக்கும்.
இது வந்து சின்ன பொருட்களை எதுவும் வச்சு கொண்டு வரலாம்.
ம் ம் என்ன என்ன விளக்கம்?
ஓகே, இப்போ வந்து துணி கடைக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள். ஸோ நாங்கள் இங்கே தான் வந்து பழமையான துணிகள் எல்லாமே எடுக்கிறோம். அதாவது ஸ்டேஜ் துணி. அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக. ஓய் ஆ அச்சின் கச்சான் சாப்பிடுறா போங்க. ஓகே, மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கே தெரியும், எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். ஆனால் என்னடா புதுசாக ஒரு டேபிள் ஒன்று இருக்குது, பென்சில் ஒன்று இருக்குது, கொப்பி ஒன்று இருக்குது, இருக்கிற ரெண்ட மாதிரி நினைப்பீங்க. அதுவும் வந்து தனியாக இருக்கிற ரெண்ட மாதிரி நினைப்பீங்க. உண்மைக்குமே வந்து தனியாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். சில நாட்களாக காணொளி பதிவு செய்து கொண்டு வரோம். அதாவது வந்து நாங்கள் ஒரு புதிய தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறோம். ஓய் தாங்க அம்மா அப்பா திறந்து இல்லை தாங்க.
அண்ணாட்ட கொடுங்க, அச்சின்ட்ட கொடுங்க, அச்சின்ட்ட.
அப்போ தாங்க அப்பா திறந்து இல்லை. அப்போ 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 இந்த குழந்தை குடிச்சிட்டாமா ஆவா. ஆ இந்தாங்க, இதுக்கு கச்சா பண்ணி போடுங்க கச்சா. ஓகே, உங்களுக்கே தெரியும். அதாவது வந்து எங்களுடைய புதிய தொழிலுக்கான கடை ஒன்று எடுத்து நாங்கள். அந்த கடை வந்து இப்போ சில நாட்களாக வேலை நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன் அன்றைக்கு காணொலியில், அதாவது வந்து பத்தாம் தேதி அளவில் வந்து என்னுடைய கடை வந்து திறக்கிறதா ஐடியா பண்ணி வச்சுருந்தாங்கன்னு சொல்லி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் தேதி திறக்க முடியுமோ தெரியலை, பதினோராம் தேதியோ பன்னெண்டாம் தேதியோ தெரியலைன்னு சொன்னால் கடையில் இன்றைக்கும் வேலை நடந்து கொண்டு தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று முந்தின நாள் அதுக்கு முந்தின நாள்னு சொல்லி மூன்று நாளும் வேலை இல்லை, நிப்பாட்டிட்டோம். ஸோ அந்த மூன்று நாளும் வேலை செய்திருந்தால் பத்தாம் தேதி கடை திறந்துருக்கலாம். தேர் தீர்த்தம் பட்டு தீர்த்தத்துக்காக வேலைக்காரப்படியில் வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. அதால் வேலை நடக்கலை. அப்போ இன்றைய தினம் வேலை நடந்தது. வேலை முடிச்சிட்டு இப்போ தான் வீட்டை வந்தேன். அப்போ எனக்கு தெரியும் தான் நான் கடையில் இந்த மாதிரி வேலை இருக்குன்னு சொல்லி. அப்போ நான் நினைக்கிறேன் எப்படியும் பதினொன்று பதினொன்று பன்னெண்டு அப்படி தான் கடை திறப்பம் போல இருக்குது. அப்போ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் திடீரென்று நான் ஒரு பயணம், வெளி மாவட்டத்தை நோக்கி ஒரு பயணம், அதுவும் வந்து கொழும்பு பெற்றாவை நோக்கி ஒரு பயணம் கொண்டு போகிறேன். ஸோ அதாவது வந்து நான் மட்டும் இல்லை, என்னோட வந்து கவிதாஸ், சுமன் அண்ணா, யது மாமா, புவி அண்ணா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாராங்க.
புவி என்ன
ஸோ எல்லாருமே வந்து ஒரே தேவைக்காக இல்லை, அவங்க அவங்களுடைய தேவைக்காக அவங்க வாராங்க. அப்போ நானும் வந்து என்னுடைய தேவைக்காக போகிறோம். அதாவது வந்து மானண்ணாவுடைய கயசில் நாங்கள் போகிறோம். ஏன்னு சொன்னால் அவங்களும் வந்து ஒரு அலுவலாக போகிறாங்க. அப்போ போகிற வழியில் வந்து நாங்களும் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பண்ணுறதுக்காக புக் பண்ணி நாங்களும் போகிறோம்.
ஏண்டா பிள்ளை பஸ்ஸில் போனால் சத்தி வரும்.
ஓ உண்மைக்குமே வந்து நான் பைக் வச்சிருக்கேன். பைக்கெலாம் உண்மைக்குமே வந்து எனக்கு கொழும்பு போகிறோம்னு சொன்னால் சரியான விருப்பம். அது வந்து ஒரு வேறு லெவல் ஃபீலாகவும் என்ஜாயாகவும் இருக்கும். பைக் கொடுத்தா பிறகு இப்போ நான் கொழும்பு போகிறேன்னு சொன்னால் கட்டாயம் வந்து பஸ்ஸுலான் போகணும். ஏன்னு சொன்னால் காரும் வந்து கொடுத்துட்டோம். ஸோ அதை வந்து நாங்கள் சொல்லலைன்னு அவரது இருக்கும். ஸோ என்னுடைய காரும் வந்து விற்பனை செய்தாச்சு.
ஓ
அப்போ என்னுடைய டியோ பைக்கில் கொழும்பு வரைக்கும் போக இயலாது. அப்போ நான் வந்து சரி எல்லோரும் போயிருந்தானே நானும் அவங்களோட போகணும்னு சொல்லி போட்டு அவங்களோட புக் பண்ணி போப்போம். இப்போ நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இப்போ ஏழு மணி ஆகுது. ஏழு ஏழரைக்கு தான் நாங்கள் வெளிக்கிடுவோம். வெளிக்கிட்டு பெற்றால போய் நான் இறங்குவேன். அவங்க வேறு வேறு ஆட்கள் வேறு வேறு இடங்களில் அவங்க அவங்களோட அலுவலை முடிப்பாங்க. உண்மைக்குமே வந்து பெற்றாக்கு போய், அதாவது வந்து என்னுடைய தொழில் சம்பந்தமாக பெற்றாக்கு போய் ரொம்ப நாள் ஆயிட்டுது.
வருஷம்
வருஷமோ உண்மைக்குமே வந்து பெற்றாக்கு போயிருக்கேன். அதாவது வந்து இந்த தேவைக்காக போய் ரொம்ப வருஷம் ஆயிட்டு. அதோட நான் வந்து தனியாக ஒரு நாளுமே போனதே இல்லை பெற்றாக்கு. இந்த தொழில் சம்பந்தமாக தனியாக ஒரு நாளுமே போனதில்லை. ஒரு முறை போவைக்குள்ள அணு, அதாவது வந்து ஆரம்பத்தில் நாங்கள் போவைக்க நான், அனு, தம்பியை, நகிஷ்தா மூன்று பேரும் அங்கே பொருட்கள் எல்லாம் வேண்டினாங்கள்.
ம்
அதுக்கு பிறகு நானும் அணுவும் தொடர்ச்சியாகவே கொழும்புக்கு போகிறோம் நாங்கள்.
போனாங்க.
அதாவது வந்து துணிகள் எடுக்கிறது, தையல் உபகரணங்கள் எல்லாமே எடுக்கிறேன்னு சொன்னால் பெட்டாக்கெல்லாம் போகணும், அங்கே தான் போகிறோம் நாங்கள். அப்போ அது சம்மந்தமாக தான் இன்றைய தினமும் பெட்டாக்கு போகிறோம். உண்மைக்குமே வந்து சந்தோஷமே இல்லை எனக்கு சொல்ல போனால். ஏன்னு சொன்னால் நான் தனியாக போகிற ஃபீலாக தான் இருக்குது. உண்மைக்குமே வந்து அணு என்னோட வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மற்ற வந்து நான் மறக்கிற சாமான்கள் எல்லாத்தையுமே வந்து அணு ஞாபகப்படுத்தும். மற்ற அணு வந்து நல்ல வடிவாக செலக்ட் பண்ணும், துணிகள் எல்லாமே வந்து நல்ல வடிவாக செலக்ட் பண்ணும். தேவையான பொருட்கள் நான் அளவுக்கு மிஞ்சி எடுத்தால் கூட அணு சொல்லும், இது தேவையில்லை, இது வந்து பழைய மாடல் ஆகிட்டு இனி புது மாடல் அதுகளை தான் பார்த்து எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி அணு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது. ஆனால் இந்த முறை வந்து அணு இல்லாமல் போகிறேன்னு என்ன மாதிரி நிலைமை அமைய போதோ தெரியல. அப்போ நான் அணுவை கேட்டேன், நீங்களும் வரையில அப்போ இந்த முறை ஒரு லிஸ்ட் ஒன்றை போட்டு தாங்க, என்னென்ன சாமான் எல்லாம் வேண்டுறேன்னு சொல்லி லிஸ்ட் ஒன்றை போட்டு தாங்க.
ம்
அப்போ அதை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நான் ஒவ்வொன்றா வேண்டுறேன்னு சொன்னதுக்கு அமைய அப்போ அணு கொப்பியையும் பெஞ்சிலையும் என்னட்டே தந்துட்டுது, என்னையே சாமான் எல்லாத்தையும் எழுத சொல்லு.
என்னென்னு சொல்ல சொல்ல எழுதுங்க அவன்.
என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ முதல் வந்து வெள்ளை உடுப்புக்கு ஏற்ற மாதிரி எடுப்போம் என்ன? வெள்ளை துணியை, வெள்ளை துணி.
ஓ ஓ வெள்ளை வெள்ளை துணி,
ம் எத்தனை மீட்டர் எடுக்க, எத்தனை ரோலாக எடுக்க போகிறீங்களா?
வெள்ளை ஜீன்ஸ் என்ன
ஓ ஜீன்ஸ்
ஜீன்ஸ் ஒரு ரோல் எடுப்போம்.
ஒரு ரோல் எடுங்கோ. கான்
ம் மற்றது நீல
காய்ச்சட்டை துணி
நீல
காய்ச்சட்டை துணி.
ஷோர்ட்ஸ் அதுவும் ஒரு ரோல் எடுப்போம். ஏண்டா அடிக்கடி போகலாதானே.
ஒரு ரோல். அது சரியோ.
நானெல்லாம் இப்படி ஒரு ரோல் அப்படியெல்லாம் எடுக்கிறதே இல்லை, அளவாக தான் வட்டி வட்டி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ரோலாக எடுக்கிறதுக்கான காரணம் வந்து அடிக்கடி கொழும்புக்கு போகக்கூடாதுன்றதுக்காக, போகிறதுக்கான வசதிகளும் இப்போ இல்லை தானே.
குழம்பு
அப்போ அதால் வந்து எல்லாத்தையுமே வந்து கூட எடுத்து கொண்டு வர போகிறோம்.
எல்லாத்தையும் ஓ எடுத்து வச்சிருவோம்.
என்ன மற்றது வந்து
பிறகு பிறகு போகிற கஷ்டம் சிரமமும் தானே, வாயனமும் போட்டு தானே.
வெள்ளை ஷர்ட் துணி என்ன?
ஓ அதுவும் ஒரு ரோல் எடுப்போம் என்ன.
ஓ ஒரு ரோல் எடுப்போம்.
ம்
ரோல் மற்றது
அப்படியே செட்டாக எழுதுவோமா இல்லாட்டி துணியெல்லாம் மட்டும் எழுதுவோமா? இப்போ பொக்கே துணி.
ஓ துணியில் மட்டும் எழுதுவோம். ஓ பொக்கெட் பொக்கெட் துணியில் லாஸ்ட்டாக எழுதுவோம்.
ஆ
மற்றது வந்து இது அந்த பொலிஸ்டர் அதன் இருக்கு இல்லை, வட்ட சில்க்
ஓ பட்டர் அது வெள்ளை சட்டைக்கு இருக்குது, வெள்ளை சட்டைகளுக்கு
வட்ட சில்க் வெள்ளையில் சட்டை அந்த வட்ட சில்கில் தைக்கிறது கூட என்ன.
பட்டர் சிலுக்கெலாம் தைக்கிறதோ.
ஓ
அது மாதிரி எவ்வளோ எடுக்க போகிறீங்க?
ஒரு ரோல் எடுப்போம்,
ஆ
ஒரு ரோல். மற்றது வந்து
பட்டர் சிலுக்கு மற்றது என்ன மற்ற இது அது இதில் தைக்கலாம் தானே வெள்ளை சட்டை, அது ஒரு ரோலில் தைக்கலாம்.
ஓ அதில் தைக்கலாம். மற்ற கத்தரிக்கோல்
ஓ கத்தரிக்கோல் அந்த துணி ஐட்டங்களை துணிகளோட எழுதி போட்டு அப்படி செய்வாங்க.
அப்படி எழுதிடலாம்.
ஓ என்ன பிறகு வந்து
ஓ கத்தரிக்கோல் என்ன?
ம் கத்தரிக்கோல்.
பள்ளிக்கு போகிறீங்களா?
ஆ கத்தரிக்கோல் ஒரு மூன்று வேண்டும் என்ன?
ஓ படிக்க போகிறோம். ஓ நல்ல கத்திரிக்கோல் துணி வெட்டுறக்கு ஒரு கத்திரிக்கோலை பார்த்துட்டு மற்றது ஒரே மாதிரி வாங்க போகிறீங்க.
மூன்று வேணும் தானே? ஓ இல்லை மூன்றுமே ஒரே மாதிரி தான் பண்ண போகிறோம். மூன்று.
ஆ
நான் பொம்மை குடி விളിச்சு.
எல்லாம் வாங்கணும்.
மற்றது வந்து
கத்தரிக்கோல் மற்றது பட்டினுகள், ஷர்ட் பட்டின், பள்ளிக்கூட ஷர்ட் பட்டின்
பட்டன்ஸ் வேண்டுவோம், பட்டன்.
பட்டின் மற்ற குக்குவல் குக்குவல்
மற்றது பேப்பர் paper strip ஒரு ரோல்.
paper strip band strip. ம்
இந்த பேண்ட்
பேண்டு ஸ்ட்ரிப்.
ஒரு ரோல்.
ம்
மற்றது கொலர் பேப்பர் ஸ்டிப்பில் நான் இப்போ கொலர் வைக்கிறது போல என்ன?
ஓ மற்றது இதாக இருக்குமில்ல என்ன?
ஓ இல்லை கொலர் ஸ்டிப் இந்த ஓ
ஆ வெள்ளை ஷர்ட்டுகளுக்கு என்ன அது மெல்லிசையாக இருக்கும்.
மேயும் ரொம்ப நாளாயிட்டு தையல் எல்லாம் செய்து என்ன ரொம்ப வருஷமாயிட்டு.
ம் ஆசையாக இருக்கலாம் எனக்கு.
ஓ மற்றது வந்து ஜீன்ஸ் பட்டின் என்ன?
ஓ
யார் ராச்சின் ஃபோன் அடித்தது? ஜீன்ஸ் பட்டின். மற்றது வந்து லேஸ் என்ன?
ஜீன்ஸ் பாட்டு. ஓ என்ன lace?
Lace sorry blouse
Sorry blouse லேஸா?
என்ன ஒவ்வொன்றோட எழுதையில அது ஞாபகம் எல்லாத்தையும் எழுதுறேன் என்ன?
ஓ மற்றது
சாரி லேஸ் சாரி ப்ளவுஸ்.
ஆ பொக்கே துணி எழுதிட்டீங்களோ?
மற்றது பொக்கெட் துணி.
பொக்கெட் துணி.
ம் பேண்டேஜ் ஸ்ட்ரிப்புக்குள்ள மற்ற குக்குவல்
மற்றது குக்ஸ் என்ன
ஓ குக்ஸ் மற்ற இதுகளுக்கு பட்டி இதெல்லாம் அடிக்கிறதுக்கு எழுதிட்டீங்களா?
அது? ஓ, அதுலேயும் நானும். ஓ, பட் மற்றது சிப் பேக்கெட்.
சிப்பு சிப்பு நீல சிப் பேக்கெட்
சிப்
நீலம் கருப்புன்னு கொமனா வாங்குங்க.
எல்லாத்துலேயும் கலந்துருப்போம்.
ம்
ரைட், வர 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 பேப்பர் ஸ்டிப்பலினா, குள்ள ஸ்டிப்பலாம், பேண்டு ஸ்டிப்பலினா, மற்ற லைனிங் செட் என்ன?
பெப்பர் ஸ்ட்ரிப் நீங்கள் இல்லைண்ணா? லைனிங்கோ
லைனிங் செட் அப்படி எடுக்க போனேன்.
லைனிங் செட்டு என்ன இல்லை பன்னெண்டு கலர்லேயும் எடுக்க போகிறீங்களா?
ஓ ஓ
கொமனா
லைனிங்.
மீட்டர் எவ்வளோ போதுன்னு கேட்டு வாங்குங்க என்ன.
ஓ, லைனிங் செட் பன்னெண்டு செட், பன்னெண்டு செட், பன்னெண்டு செட்.
ம் மற்றது என்ன?
மற்றது வந்து புவியனையும் வாரா, புவியனையும் வாரார் தானே, அவரும் சொல்லுவார் தானே.
ஓ கப் ஐட்டங்கள் வேணுமே.
ஓ ஓ அது ஒரு முக்கியம்.
என்ன அப்புறம் இங்கே சரியான விலையே இல்லை.
ஓ, கப்
நாங்கள் என்ன கொஞ்சம் மலிவாக எடுக்கலாம்.
கப். மற்றது நூல்,
நூலோ நூல்
நூல், கப் நூல்,
மற்றது கு- குண்டுமணி
குண்டு மணி என்ன அது என்னென்னு சொல்கிறோம் நாங்கள்? மணி அது ஒரு பேர் சொல்கிறோமே.
மணி சாரி ப்ளவுஸுக்கு தைக்கிற மணி.
ஓ, மணி. ரைட்.
ம்
மற்றது
கு குக் சொல்லிட்டீங்களே என்ன?
ஓ
மற்றது டாட் பேக்கெட்டு மொழி விடுங்க.
டாட்.
வெள்ளை சட்டை தேவையான டாட் மறு ஒரு கொஞ்சம் பேக்கெட்டை வாங்கிட்டு வாங்குவாங்க எனக்கு இல்லாமல் என்ன.
ம் ஓ,
என்ன அப்புறம் கடல் பற்றி போடும்.
மற்றது
பிராண்டு மற்றது என்ன? இதுகள் எல்லாம் எடுத்துட்டீங்க. துணிகளுக்கு கத்தரிக்கோல் ஐட்டங்க. மற்ற அந்த நீங்கள் அளவு நாடா மற்றவங்கள அளவு மட்டம் வெட்டுறது ஷோக்கட்டி பார்த்தீங்களா?
அளவு மட்டும். ஓ
சொல்ல சொல்ல தான் வருது.
ம் அளவு டேப், மீட்டர் கோல்,
மீட்டர் கோல்
மீட்டர் கோல், சோப், சோப், சோப்.
சோக்கு. ம் அப்போ துணியெல்லாம் என்ன மாதிரி எடுக்க போகிறீங்க?
மற்றது
ஆஃபீஸ் துணி எடுக்க போகிறீங்களா?
துணியல் நான் பார்த்து ஆஃபீஸ் துணியல் இல்லை, படிகளுக்கு ஏற்ற மாதிரி தான் துணி போக எடுக்கிறது.
படிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அது பாப்கார்ன் மாடலில் வந்த மாதிரி எடுங்க.
ஓ, ஷர்ட் துணி, சோர் துணி, அதை பார்த்து எடுப்போமே.
ஷர்ட்டு வேலை பார்த்து மலி வேண்டாம். பாப்கார்ன் மாடலில் இந்த இப்போ சரியான வெளியே இல்லை ஷர்ட்டு வேலையில் அதில் பார்த்துடுங்க.
ஓ ம் ஷர்ட் துணி.
இப்போ நீங்கள் இதை போட்டிருக்கீங்க ட்ரௌசர் அது மாதிரி எடுத்து துணியில் எடுத்து போட்டு தைச்சி தொங்க விட நல்லா இருக்கும்.
ஓ ம் மற்றது வந்து மற்றது வந்து இது மெஷர்மெண்ட் தான் கட்டாயம் எடுக்கணும், அந்த அளவு பொம்மை.
கணக்கு எடுக்காம பார்த்துடுங்க. ஓ அளவு பொம்மையலோ.
அதுக்காக தான் மெயினாக நான் போகிறேன்.
ம் அது என்ன மாதிரி எடுக்க போகிறீங்க? ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி சாரி ப்ளவுஸுக்கு இருந்தால் சாரி ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி சின்ன நாடுங்க.
ஓ சார், ஒவ்வொரு சைஸ் இருக்குல்ல, இருபத்தெட்டு சைஸ், முப்பது சைஸ், முப்பத் அப்படி தான் பெறும்.
ஓ அப்படி எடுக்க போகிறீங்களா? இல்லை நாங்கள் டாட் பிடிச்சி பின் பண்ணுறதானே. நீங்கள் ஓரளவான ஒரே சைஸில் எடுத்துகிட்டு வாங்க.
ஓ, ஆனால் ஒரு சைஸ் எத்தனை ஒரு அஞ்சு எடுக்கட்டு சாரி ப்ளவுஸ் அஞ்சு தான் நல்லா இருக்கும்.
பொம் அஞ்சு எடு கூட்டிகிட்டு போலடக்கு. ஏன் அஞ்சு கூட்டிகிட்டு நினைக்கிறேன். என்ன விளையாண்டு கேட்டு வாங்குங்க. ஆக விளையாண்ட வாங்க, அந்த குறைச்சி வாங்குங்க.
சாரி ப்ளவுஸ்
ஏன்னா
பொம்மை ஒரு அஞ்சு.
லைட் நிப்பாட்டி விட செல்ல. ஓ மற்றது ஓ கவுன் பொம்மை உண்டு.
மற்றது கவுன் பொம்மை ஒன்று எடுப்போம் என்ன?
கவுன் பொம்மை ரெண்டு எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் சார் ப்ளவுஸில் குறைச்சிட்டு இந்த கவுனு மடித்து செல்வாரம் போட்டு விடலாமில்ல.
இல்லை கவுன் பொம்மை இப்போ ரெண்டு எடுக்கிறேன்னு அதில் நான் பார்த்து எடுக்கிறேன்.
ஓ ஏன்டா பார்த்துடுங்க.
மற்றது பாய்ஸுண்ட ஜி ஓ
பாய்ஸுண்டு ஒன்று எடுங்க ஒரு செட்
ஒரு ஒரு செட்
பைக்கை விடுங்க.
பாய்ஸ் ஒரு செட்.
ம்
ஓய் என்னப்பா? ஓய் ஓய் சரி, அப்போ இவ்வளோ தானே என்ன?
பேபி சூட் ஒன்றும் இல்லை எனக்கு. பேபி பொம்மை ஒன்றும் தேவையில்லை தானே.
அதில் தேவையில்லை. பேபிகளுக்கு தச்சும் போடக்கூடாது, தைக்கிறது சரியான கஷ்டம்.
கஷ்டம்
அது மினக்கட்ட வேலை தெரியும் தானே உங்களுக்கு.
முழு பால் செட் அடிச்சு போடுவோம் மனுஷன்.
ஓ அது நான் பார்க்குறேன்னு பார்த்து உங்களை அங்கண்டு கோல் அடிக்கிறேன் என்ன?
ஆ பார்த்துட்டு குறை வேண்டா எடுங்க என்ன அப்படின்டா.
ஓ சரி ஓகே. அப்போ இவ்வளோ தான் பொருட்கள் வேண்ட போகிறோம்னு மட்டும் நினைக்காதீங்கோ.
இன்னும் வாங்கணும்.
இவ்வளோ எழுதி கொண்டு போகிறோம். அங்கே போய் நிற்க ஞாபகங்கள் வரும்.
இனி வந்து நீங்கள் அங்கே போய் எவ்வளோ துணி எடுக்கணும் இப்போ?
துணிகள், அதாவது ஜீன்ஸ் துணி, ஷர்ட் துணின்னு சொல்லி சகல துணியும் எடுக்கணும்.
ஜீன்ஸ் துணி, ஷர்ட்டு துணி, மாடல் துணி, அதுக்கேற்ற பட்டி நூல் எடுக்கணுமே நீ.
அப்படி இல்லைன்னா ஷர்ட் பட்டன்கள் எல்லாம் எடுக்கணும்.
ஷாப்பு.
இவ்வளோ வேலை இருக்குது.
ம்
சில போல் கவுன் துணிகளும் மலிவாக இருந்தால் எடுத்து கொண்டு வர ட்ரை பண்ணுவேன்.
ஆ பார்த்து எடுத்துட்டு வாங்க நான்
சரி சரி ஓகே. அப்போ நாங்கள் இனி வாகனம் வரையில தானே இன்னும் வெளிக்கிட்டு போக வைக்க பாவம் என்ன?
வரையக்க வா. ம்
செருப்பொன்று எடுக்கலாம். என்ன வந்துச்சு? என்ன பம்பலண்டா சத்தமிடாங்களாப்பா வைக்க ஒரு வழி இல்லை.
ஓ ஓ அது அதுதான்.
எது வந்தவன் பார்த்தா நீங்கள் வழிக்கணும் வந்தது.
ஓ தெரியும்.
இந்த கருத்தை வேட்டியெல்லாம் கட்டின்னு வந்தவன் வேட்டியெல்லாம் கட்டின்னு வந்து கொண்டு சொன்னா நீங்கள் ஜீன்ஸோட வர போறீங்க.
ஓ ஓ ஆ ஆ
நான் சொன்னேன், நான் ஜீன்ஸோட வர போறேன். கவிதா சாக்கள் வேட்டியோட வரையணும் ஃபோன் பண்ணி சொல்லி விட்டேன். இப்ப தம்பி மாத்த போயிட்டார் போல இந்த மாத்த.
உண்மையோ இல்லை, அவருக்கு என்னன்னா அவர் வந்து கலந்து தான் செய்வார். யாராவது செஞ்சதா செய்வார், இல்லாட்டி செய்ய மாட்டார்.
யாரு இல்லாட்டி செய்ய மாட்டார்.
அவரோட குணம் உண்டாதோ.
அவர் செய்யறது இல்லாம இப்ப போன் பண்ணி சொல்லிட்டாங்க கொண்டு வருவீங்களா?
இங்கே பாருடா விளையாட்டு.
எங்க சும்மா என்ன காலையில அவர் என்ன
ஆளை போய் ஏற்று தான் போகணும். வழி கொடு ஆளுப்பா. சரி வழி கொடு தானே.
சரி வலிக்கு செருப்பை போட்டு வாங்க, கேட்டதுக்காக செருப்பை போட்டு.
ரைட் let's go. ஓ சரி சரி போட்டுதான். அதான் அதான். ஆ ரைட், அதான் சீட்டு உங்களோட. ஆமாம் எடுவிய பாருடா.
ஓகே வந்து பாருங்கள், நாங்கள் பெட்டா டவுனுக்குள்ளே வந்தாச்சு. அதாவது வந்து கடைக்கு தேவையான பொருட்கள் வேண்டிருக்குன்னு சொல்லி வந்தாச்சு. முழு கடையுமே மூடித்தான் இருக்குது. ஸோ நேரம் கிடக்கு. நாங்கள் வந்து இப்போ ஒரு ஏழு மணி அளவில் இதுக்குள்ள நிற்கிறோம்.
நல்ல பேக்கிங் கொலிக்கும்.
இது வந்து எதுவும் சின்ன பொருட்கள் எதுவும் வச்சு கொண்டு வரலாம்.
ம் ம்
இந்த உடைகிற பொருட்கள் அப்படி இப்படி எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் பேக்கில் வைக்கலாம்.
ஆனால்
ஸோ வந்த ஞாபகம் இருக்குது. ஒரே ஒரு கடைன்ற பேர் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ அதான் நான் அவரை கேட்டேன். ஆனால் இடம் மறந்து போட்டேன். முதல்ல அங்கே இருக்கோ ரெண்டாங்க இருக்கோன்னு தெரியல, இடம் மறந்து போட்டேன். இப்போ வந்து நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்ச நேரத்தால் அப்பா அது பார்க்கத்தானே போகிறேன் இன்றைக்கு
ம் ம் முகங்காலுவோம் எங்கேயாச்சும்.
உங்களா புரியும்.
ம் ம்.
அந்த சந்தியை இந்த சந்தியை விட அடுத்த சந்தி.
ஓ
ஆனால் ஆமாம், மலிவான விலையில எல்லா பொருட்களும் இங்கே வந்து அள்ளலாம்.
ம்
இந்த போய் கால் மிதியில் அமர்ந்து போமா ஏதோ
ஓ ஓ ஓ நாண்டி இந்த ஒரு சின்ன துண்டை பார்த்தாலே சந்தோஷம்.
அனுவை கொண்டு வந்து பெற்றாக்களை விடுவோம்.
ஐயா
வேறு லெவலில் ஷாப்பிங் செய்வா.
நாங்கள்லாம் சாகணும். கிட்டத்தட்ட பத்து மணி ஆகும் போல கடந்த வழியா.
ஓ இப்போ தான் எல்லாரும் வந்து கடை திறந்து கொண்டிருக்கோம். பெற்றாக இந்த நேரம் இப்படி நடக்க ஆசையாக கிடக்கு.
ம்
கொஞ்ச நேரத்தால்
இடிபட்டு நெறிபட்டு
இடிபட்டு நெறிபட்டு தான் செய்யணும். எல்லா சகல கடையுமே பூட்டி தான் கிடக்கு. வெளியில போடுற பேமெண்ட் கடையை மட்டும்தான்
நான் பொம்மை குட்டி.
போட்டிருக்கணும். இது பொம்மை கடை வருது. ஏஞ்சுமா வீட்டே இந்த விளைக்கிறக்கே சொல்லி விட்டோம், எனக்கு ஏதாவது வேண்டிய சொல்லி. அவர் அந்த நாங்கள் வளமையாக போகிற கடைக்கு போனோம்னு சொன்னால் மிச்ச பொருட்கள்லாம் அங்கே வேண்டுன்னு சொல்லி அவரை காட்டுவார் இடங்கள்ல. அவருடைய பேரும் ஞாபகம் இருக்குது, சசி அண்ணா. எங்களோட வந்தாக்களெல்லாம் வேற ஒரு வேலைக்குன்னு சொல்லி போயிட்டு ஒரு ஆள் ஆரம்பிக்கு போட்டு, ஒரு ஆள் ஏர்போர்ட் அடிக்க போட்டு, நான் இங்கே அதுவும் இங்கே குளிச்சுட்டேன்.
ம்
இந்த இதில் நல்ல மலிவான விலையாக இருக்குது. போதும் அப்புறம் எல்லாம் திறந்தா அப்புறம் இந்த செல்ஃப் போல ஏது ஒரு பத்தாயிரம் கூட நீங்கள் இரவுக்கு
ம் பஸ்ஸே கொண்டு.
வேர்ஸே வந்து இல்லையோ. ரைட், அங்கட கடையெல்லாம் பெயிண்ட் அடிச்சு பென்சர். ஸோ இந்த கடைக்கு தான் நாங்கள் வந்த நாங்கள். இந்த கடை வந்து மூடி இருக்கு வந்து பாருங்கள். திறக்கிறதுக்கு டைம் இருக்குது தானே. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து ஒரு லொக்கேஷனை போட்டுட்டு போய் போஸ்ட் பண்ணிட்டு வருவோம்.
ம்
என்ன என்ன நீயும் நேரம் முகங்களும் கேட்டு கொண்டிருக்கிற.
ஓ அப்புறம் ஆட்கள் வந்து இப்போ பார்த்தா.
ஓ இந்த இந்த துணி இதில் வந்து துணி மட்டும்தான் இருக்குது. துணி எடுத்து போட்டு தான் அந்த நாங்கள் என்ன சொல்கிறோம் அந்த மெஷர்மெண்ட் அளவு பொம்மையில் எல்லாம் எடுக்கிறதுக்கு இவங்களை கேட்டு தான் போப்போம். இவங்க வந்து உண்மைக்குமே வந்து என்னோட மட்டும் இல்லை, புவியண்ணாக்களோட நல்ல பழக்கம். ஸோ எனக்கு வந்து அறிமுகப்படுத்தி விட்டது புவியண்ணா தான். அதுக்கு பிறகு நான் இவங்கள்ட்ட வாடிக்கையாக துணி எடுத்து கொண்டிருந்தேன். நான் ஒரு கொஞ்ச காலம் விட்டுட்டாங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கடை திறந்தா பிறகு பொருட்கள் எடுக்க பார்ப்போமே.
ம்
இருக்கு ஒரு பீஸ் வந்து ஆமாம், ஒரு பீஸ்னா
என்ன என்ன விளக்கம்?
ஓகே, இப்போ வந்து துணி கடைக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள்.
இல்லை, யாருக்கு எட்டு பீஸாக இருக்கும்.
ஸோ நாங்கள் இங்கே தான் வந்து பழமையான துணியை எல்லாமே எடுக்கிறோம். அதாவது ஸ்டிச் துணிகள் எல்லாமே வந்து இங்கே நல்ல விலை குறைஞ்ச விலை குறைஞ்சதுலே நல்ல ஒரு ஸ்டிச் மாடல்லையும் எடுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம்
ஸோ ஜீன்ஸ் துணின்னு சொன்னாலே தி ஸ்பென்சர்ஸ் என்ற கடைக்கு தான் எப்பயுமே நாங்கள் வாரினாங்கள். என்ன மாதிரி எல்லாம் போகுதோ அதுகளெல்லாம் சீக்கிரட்டா
ஒவ்வொரு ஒவ்வொரு இல்லை.
மெல்லிய துணியெல்லாம் கிடக்கு.
கொஞ்சம்.
ஸ்டச்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிம் துணி தான் இருக்குது. இது நீங்கள் போடுவீங்க டெனிம்.
ம் ம்
ஆனால் இது வந்து டெனிம்லேயும் வந்து நல்லா ஈயக்கூடிய டெனிம் வரும்.
அப்போ நல்லது, எங்களுக்கு தேவைப்படும்.
சிவா, அதில் ஒரு நூற்றி இருபதுயா?
ஏய், யார் எடுத்தது?
இல்லை இல்லை இல்லை, வெட்டு பீஸ் தான் அளக்கணும். அப்போ என்ன செய்வோம்? அனு ஆ வர சொன்னாக்கா அனுப்பலாம். ம், டக்குன்னு வர சொல்கிறோம். ம்.
நூற்றி இருபது யார் எடுத்தாச்சா?
ஓ, அது சரி. கேம் இல்லை இல்லை
இதுலையா எடுத்தது? இதுலையா?
இல்லை,
ஓட்டம் கூட போலையா?
இது அப்படியே போகுது, கொண்டிக்கு அப்படியே போகுது சாமான்கள்.
ஆ ஆ ஆ எங்களுக்கு பார்த்து எடுப்போம்.
ம், எல்லாம் ஸ்டச்சு கொட்டுன்னு எல்லாம் கலந்துருக்கு.
எல்லாம் ஸ்டைச் தானே. இதில் வந்து பலூன் பாக்கெட் அடித்து போடலாம்.
சுருங்கும்.
ஆ
அது வந்து உங்களுக்கு டெனிம் சாயம் போகும்.
சாயம் போகும், நல்லா சாயம் போகும்.
ஏன்னு சொன்னால் அது உங்களுக்கு அவ்வளோ சூட்டபிள் ஆகாது.
ஆகாதே.
ஆமாம், ஏன்னு சொன்னால் அது வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு சரி. இதாக இருக்குது.
இது என்ன இப்படி வச்சிருக்கீங்க? இப்படி முதல்ல ஜீன்ஸ் எடுத்து கொடுத்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இது இப்போ இது வந்து இதுதான் மெட்டீரியல், இதுதான் மெட்டீரியல்.
ஓ
இது வந்து மூணு கலர் வாஷ் பண்ணி எடுக்கலாம், வாஷ் பண்ணி எடுக்கலாம். இது உங்களுக்கு செய்ய முடியாது. பெரிய பெரிய கவர்மெண்ட்ஸ்
பெரிய இதா
ஃபேக்ட்ரி ஐட்டம் செய்கிறவங்க அவங்களுக்கு அது சரி. உங்களுக்கு அது அவ்வளோ சீக்கிரம் வாய்ப்பு கஷ்டம்.
எங்களுக்கு பிடிச்சதை எடுக்கல.
இந்த
அப்போ
காட்டாதீங்கோ.
அப்போ எங்களுக்கு காட்டுறீங்க, ஆசையை ஏற்படுத்துறீங்க.
சொல்லுங்க. சரி சரி சரி, ஓகே. அப்போ அந்த பார்சலையும் போட்டு அனுப்பிடுறேன்.
இதுகளை தாங்க
எதை? ஆ ரைட், ஓகே. சரியான சொல்லிடுங்க பையன்.
நான் போடுற ஜீன்ஸ் மாடல்லாம் இதுகள் தானே இல்லை.
ம் கூட ஆஷ் கலர் கருப்படுங்க.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ இதில் இருக்கிற துணியெல்லாம் பெரும்பாலும் இப்போ எடுக்க போகிறோம். ஸோ உண்மைக்குமே வந்து அந்த துணியெல்லாம் வந்த நேரம் நாங்கள் எடுத்து அடித்து கொடுத்த நாங்கள்லாம் டெனிமில் வந்து இப்படியெல்லாம் வெட்டுகள் எல்லாம் விட்டு அந்த வாட்டுக்கெல்லாம் அடித்து கொடுத்த நாங்கள்லாம். ஸோ இப்போ வந்து மாடல் மாறிட்டு, அதாவது வந்து இப்படி பிளேன் துணியெல்லாம் கூடுதலாக இப்போ இன்சல்லுக்கு போடுறது. அது என்னென்னா இது வந்து வித் குறைஞ்சது, இது வித் கூடின துணியா?
எல்லாம் ஒரே வித்து தான். அந்த மேலே இருக்கார் அவர் கொஞ்சம்.
அவர் கொஞ்சம் மேலே இருக்கிறாரு.
ஆமாம்.
ஓ அந்த
இந்த ஜீன்ஸ் துணியெல்லாம் உங்களுக்கு மேலே ஒரு இது கிளை மாதிரி,
ஓ இது புய்மா வச்சுக்கு போய்
அந்த என்ன பலூன் இது மாதிரி பவுக்கம் மாதிரி
ஓ ஓ ஓ அது வந்து அந்த சாயம் போடுறது தான்.
சாயம் போடுறதோ.
இந்த இது அப்படியே கம்ப்ளீட் இந்த சைடு.
ரெண்டு பக்கம் தச்சு போடலாமே.
ம் ஓ அந்த சாயம் தானே. முந்தி சாயம் போனாலும் பரவாயில்ல, ஏன் டெனிமல் கூடுதலாக இப்போ ரெடிமேடாக எடுக்கிறது சாயம் கக்கு தானே.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதில் வந்து கொஞ்சம் கூட கக்கு வேணே.
ஏன்னா
ம் இது ரெண்டு ஊர்.
அது உங்களுக்கு சரி வராது.
சரி வராது என்ன?
ஏன்னா உங்களுக்கு சொல்லாமல் கொடுத்து நீங்கள் கொண்டு போய் வெட்டி தச்சீங்கன்னா அது
ஆ சரி.
அதுதான் அதுதான் சசினாவையும் காணல. நீங்கள் நிற்க உங்களையும் கண்டாச்சு, சசினாவே ஒருக்கா கண்டா
ஓ, அந்த கடைக்கு அப்படியே போயிட்டு வாங்க.
நார்மலாக இந்த மேசையை பார்க்க தெரியல இஞ்சு.
அங்கே போனேன் நான்.
அந்த கடைக்கு போனீங்களா?
ஓ அங்கே தான் சொன்ன ஸ்டோர் ரூமில் நிற்கிறாரு. எங்கே அவர்?
ஏ இல்லை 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 அவர் ஸ்டோரில் அங்கே சாமான் ஏற்ற போயிருக்காரு அந்த ஸ்டோருக்கு.
உங்களுக்கு ஒரு ஸ்டோர் ரூமா? அப்படியா?
அப்போ இங்கே தான் அங்கே தான் இருப்பார்.
சரி ஓகே, அப்போ நான் காட்டுற கலரில் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டுவோமா என்ன?
சரி.
சரி ஓகே, அப்போ நாங்கள் வெட்டி போட்டுப்போம்.